Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டானது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு கிடச்சிருக்கிற அருமையான ஒரு ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோமுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற நல்ல வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் லேண்ட் வாங்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்குள்ளார போகலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற தென்னந்தோப்பானது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள். இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு நம்மளுக்கு வந்து வந்துடுதுங்க. அதுவும் பஸ் ரூட்டு மெயின் ரோடு ஃபேஸ்லேயே வந்து நம்மளுக்கு இந்த லேண்டானது வந்துடுதுங்க. ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கனாலுமே நல்ல முறைக்கு நல்ல ஒரு ரோடு ஃபேஸில் தான் நம்மளுக்கு இந்த லேண்டானது வந்து கிடச்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்டானது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள். தென்னை மரங்களுக்கு வயசு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு பத்து வருடங்களே ஆன தென்னை மரங்கள்ங்க. எல்லாமே நல்ல ஒரு காப்புத்தன்மையோட நல்ல ஒரு மண் வளத்தோடு இருக்குது. நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸும் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்டானது வந்து நம்மளுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டானது வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா மடத்துக்குளம் டவுன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு நாலே கிலோமீட்டரில் இந்த லேண்டானது வந்து நம்மளுக்கு வந்துடுதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு மெயின் ரோடு ஃபேஸுங்க. ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தோப்பாக வேண்டாம் அப்படின்னா ஒரு சைட் போட்டு நல்ல விலைக்கு போகக்கூடிய இடமா தான் இந்த லேண்டானது வந்து நம்மளுக்கு வந்திருக்குதுங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல ஒரு வருமானத்துடன் கூடிய தென்னந்தோப்பு தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வெறும் பூமியை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எம்டி பூமியை வந்து ஒன்றரை கோடி வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அப்படி போயிட்டுருக்கிற இடத்துல அவங்க தேவைக்காக ஒரு ரீசனபிளான விலை தான் இந்த லேண்டுக்கு வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த லேண்டுக்கு பர் ஏக்கருக்கு வந்து எண்பத்தஞ்சு லட்சம் வந்து விலை சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. அதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு, பஸ் ரூட், தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு வந்து பூமியானது கிடச்சிருக்குதுங்க. நான் சொல்கிறேன்னு நீங்கள் வந்து கேட்டுக்கவே வேண்டாம். நீங்கள் அந்த ஏரியாவில் விசாரித்து கூட பாருங்கள். அந்த இடத்துல வந்து ஒன்றரை கோடி வரைக்கும் ஒரு ஏக்கர் போயிட்டுருக்குது. அப்படி போயிட்டுருக்கிற இட இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு குறைவான விலையில் ஒரு அருமையான லேண்டு கிடச்சிருக்குது. அதனால் இந்த லேண்டை வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க அருமையான ஒரு பூமியை. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவங்க சொல்லும் விலையிலிருந்து எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.